அண்மைச் செய்தி. சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் இரண்டு நாள் உச்சி மாநாடு தொடங்கியுள்ளது. இதுகுறித்தான மேலும் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம், விவரங்கள்.
ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டிலே பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றிருக்கின்றார். சீனாவில் இருக்கக்கூடிய தியான்ஜின் நகரில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வு தற்போது தொடங்கி இருக்கின்றது. ஒட்டுமொத்த உலக நாடுகளும் உற்று நோக்கி கவனிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீன பிரதமருடனான இந்த சந்திப்பு மாறி இருக்கின்றது. அமெரிக்கா உலகத்தின் அனைத்து நாடுகளையும் பரஸ்பர வரி விதிப்பு என்று சொல்லி அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் அமெரிக்காவிற்கு சரிசமமான போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய உலகத்தினுடைய இரண்டு முக்கிய நாடுகளின் முக்கிய தலைவர்கள் கைகோர்த்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய உச்சி மாநாடு மாறி இருக்கின்றது. இதன் மூலமாக அமெரிக்காவினுடைய அந்த அஸ்திரத்துக்கான பதிலை இந்தியாவும் சீனாவும் இணைந்து உலக நாடுகளுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டின் மூலமாக பதிலடி கொடுக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு ஒட்டுமொத்த கிழக்காசிய நாடுகள் உள்ளிட்டவையெல்லாம் தற்பொழுது காத்திருக்கின்றன. அதன்படி ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய உச்சி மாநாட்டிலே பிரதமர் நரேந்திர மோடியை கைகுலுக்கி சீனாவினுடைய அதிபர் வரவேற்றிருக்கின்றார். நேற்றைய தினம் பிரதமர் சீனா சென்றடைந்தது முதல் இதுவரை இல்லாத அளவிற்கு சீன நாடு பிரதமர் நரேந்திர மோடிக்கு சிவப்பு கம்பளம் விரித்து இந்திய முறைப்படி இசை, நடனம் உள்ளிட்டவற்றோடு வரவேற்பு வழங்கியிருக்கின்றது. பிரதமர் அவர்கள் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய இந்த உச்சி மாநாட்டில் என்ன பேசப் போகின்றார் என்பதை எதிர்நோக்கி ஒட்டுமொத்த நாடுகளும் காத்திருக்கின்றன. சற்று முன்பாக கூட அந்த செய்திகளை பார்த்திருந்தோம். சீனாவினுடைய அதிபர் மிக தெளிவாக இந்திய தரப்பிடம் தங்களுடைய வேண்டுகோளை முன்வைத்திருந்தார். உலகத்தினுடைய நன்மைக்காக இரண்டு நாடுகளும் இணைய வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்கின்ற வேண்டுகோளை பிரதமரிடம் சீனாவினுடைய அதிபர் முன்வைத்திருந்தார். மேலும் சீனாவுக்கு இந்தியாவும் ஒரு சில வலியுறுத்தல்களை வழங்கியிருந்தது. அதன்படி இரண்டு நாடுகளும் இணைந்து பங்கேற்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சீனாவும் இந்தியாவும் அந்த ஒரு நட்புறவு நிலைக்கு மீண்டும் சென்றிருக்கின்றார்கள். ஏறக்குறைய இருபதுக்கும் கூடுதலான நாடுகள் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய உறுப்பு நாடுகள் மட்டுமல்லாமல் பார்வையாளர் என்ற நிலையிலும் கணிசமான நாடுகள் அந்த கூட்டமைப்பில் இருக்கின்றன. சீனா, ரஷ்யா, ஈரான் உள்ளிட்ட நாடுகள் இருக்கின்றன. மேலும் ரஷ்யாவை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் கூட அந்த கூட்டமைப்பிலே பார்வையாளர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்த இருபதுக்கும் கூடுதலான நாடுகள் பங்கேற்றிருந்தாலும் இந்தியாவும் சீனாவும் தான் இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய நாயகர்களாக இருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவால் ஒட்டுமொத்த நாடுகளும் இந்தியா, சீனா, ரஷ்யா, ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் பாதிப்பை சந்தித்திருக்கின்றன. இதுவரை வெவ்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களுக்கெல்லாம் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னிச்சையாக உலக நியதிகளுக்கு புறம்பாக ஒரு சில நிலைப்பாடுகளை எடுத்து வரி விதிப்பை அதிகரித்துள்ளதால் உலகத்தினுடைய பொருளாதாரமே ஸ்தம்பித்து கிடக்கின்றது. இந்த சூழ்நிலையில்தான் அமெரிக்காவிற்கு மாற்றாக புதிய சந்தைகளை உருவாக்கக்கூடிய திறன் படைத்த நாடுகளாக உலகத்தினுடைய அதிக மக்கள் தொகை கொண்டு தொழில்நுட்பத்தின் மூலமாக ராணுவம் உள்ளிட்ட அனைத்து வகையான முன்னேற்றத்தையும் பெற்றிருக்கக்கூடிய இந்தியாவும் சீனாவும் தற்பொழுது ஒன்றிணைந்திருக்கின்றன. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகாக சீனாவிற்கு ஒரு நேரடி பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்டிருக்கின்றார் என்பது.
தகவல்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.